ஒரு வட்டத்தில் வட்ட மையத்தை நோக்கி P, Q, R, S மற்றும் T ஆகியோர் அமர்ந்துள்ளனர். T என்பவருக்கு இடப்புறம் அடுத்தபடியாக R என்பவரும் S மற்றும் T ஆகிய இருவருக்கும் இடையே P என்பவரும் அமர்ந்திருப்பார்கள் எனில் R என்பவருக்கு இடப்புறம் அடுத்தபடியாக அமர்ந்துள்ள நபர் யார்? ஓகே ஓகே வட்டம். ஓகேவா, வட்டத்தை மையத்தை நோக்கி உட்காந்துருக்காங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ஓகேங்களா? ஓகே, யாரா இருக்காங்க? P Q R S T. Okay, first என்ன சொல்றாங்க? டி. டி என்பவருக்கு இடதுபுறம் அடுத்தபடியாக. சரி, இடப்புறம் அடுத்தபடியாக நீங்க ஒரு ஆள் விட்டு போயிடுவாங்க. இடதுபுறத்துல உட்காந்து உட்காந்துட்டு ஒருத்தர், அவ்வளவுதான். டி. ஓகே, இப்போ வட்டத்தை பொறுத்த அளவுக்கு நீங்க எதனால எங்கன்னா போடலாம், ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. ஓகே, ஃபர்ஸ்ட் டி நாங்க போறேன். டிக்கு இடதுபுறம். அப்ப இடதுபுறம்னா இந்த சைடு தான் இடது. டிக்கு இடதுபுறம் யாரு? ஆர். அடுத்து என்ன சொல்றாங்க? எஸ் மற்றும் டி இருவருக்கும் இடையே பி. அப்ப டிக்கும் எஸ்ஸுக்கும் இடையே யார் இருக்காங்க? பி. ஓகே, அப்ப இங்க ஆர் டி பி எஸ். அப்ப இங்க என்ன வரும்? கியூ. கொஸ்டின் நமக்கு என்ன கேட்டாங்க? ஆர் என்பவருக்கு இடதுபுறம். ஆர் என்பவருக்கு இடதுபுறம் யார் இருக்கா? கியூ. Answer second. ஓகேவா? ஸோ வட்டத்தை பொறுத்த அளவுக்கு நீங்க ஒரு ஆளை ஃபிக்ஸ் பண்றீங்க அப்படின்னா நீ அவர் எங்க வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணலாம். கீழே தான் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்புறம் ரூல்ஸ் கிடையாது. நீங்க ஃபிக்ஸ் பண்ணலாம், இல்லை இங்கே ஃபிக்ஸ் எங்கனாலும் ஃபிக்ஸ் பண்ணுங்க, ஆன்சர் கரெக்டாக வரும், எந்த ஒரு மாறுதல் வரும். ஓகேவா? சரி, ஒரு வரிசை அப்படிங்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஆன்சர் பண்ணும். வட்டத்தில் அது மாதிரிலாம் மேக்ஸிமம் இருக்காது. உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் என்ன பண்ணலாம், ஆன்சர் பண்ணி முடிச்சிடலாம்.